ஞாயிறு ஆராதனை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எதற்காக இந்த பரிசுத்த ஓய்வு நாள், இந்த சபை கூடி வருதல் முக்கியமானது? பழைய ஏற்பாட்டிலையும் புதிய ஏற்பாட்டிலையும் ஆண்டவர் ரொம்ப இதை முக்கியப்படுத்துகிறார். ஆமென் சொல்லுங்களேன். ஒரு போதகர் இப்படி எழுதுகிறார், வியாதிப்பட்டு படுக்கையில் இருக்கிற ஒரு நோயாளிக்கு தூய்மையான இரத்தம் எவ்வளவு அவசியமோ அது போலவே வாரம் முழுவதும் பாடு சகிக்கிற ஒரு தேவ பிள்ளைக்கு ஞாயிறு ஆராதனையும் அவசியம். பின்மாற்றத்தின் முதல் படி ஆராதனையை கட்டடிப்பது. ஆராதனைக்கு வர எல்லாரும் யோக்கியமா? நான் உங்களுக்கு சொல்றேன், அவன் யோக்கியமா இல்லாம இருக்கலாம், ஆனா அவன் விழமாட்டான். கர்த்தர் அவனை நிறுத்துவார், கேரண்டி. நான் சொல்ல புரிஞ்சுட்டா? ஆராதனைக்கு ஒழுக்கமா வர்றவங்க எல்லாம் சரியா இருக்காங்களா பாஸ்டர்? ஆனா நாங்க கட்டடிச்சாலும் சரியா இருக்கிறோம். நான் சொல்றேன், நீங்கள் விழுகிறீர்கள், அவன் எழும்பிக் கொண்டிருக்கிறான். ஏனென்றால் அவன் வந்து அமர்கிற தேவ பிரசன்னம், அவள் வந்து கேட்கிற தேவ சத்தம் ஜீவனும் வல்லமையும் கொண்டது.